இதுக்கு முன்னால் நீ நெல்லு குத்துனது பார்த்தே இல்லையா என்ன அதிசயமா பாக்குற பாத்துருக்கண்ண இந்த நெல்ல குத்தும் போது தம்மு தும்னு சத்தம் வருத அது உலக்கில இருந்து வருதா உரல இருந்து வருதா ஏ முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட் நெல்ல குத்தும் போது தம்மு தும்னு சத்தம் வருத அது உலக்கில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா என்ன இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்தது அது என் கையில இருந்து வந்துதா உன் கண்ணத்துல இருந்து வந்துதான் இந்த மாதிரி கேரப்பைய கேள்வி எல்லாம் கேட்ட உன்ன அடிச்ச கொண்டு விடுவேன் நீங்க அடிச்சே கொண்டு வீல் தெரிஞ்சதா 2 லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வந்திருக்கேன் இப்போ என் உயிரோட மதிப்பு 2 லட்சம் 2 லட்சம் எஸ் ஸ்டார்ட் கம் டே ராசா இப்போ நீ சொன்னே 2 லட்சம் அத நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ்ல இருந்து கொடுப்பாங்க அதை நீ அனுபவிக்க முடியாது என்னன்னு நீங்க ஏன் பொண்ணாட்டி அனுபவிக்கதா யார் அந்த படாங்கு சிரிக்கியா

என்ன பணத்தை அடிவெட்ட படுக்க வைக்கிறது சென்னையர் முருகன் மாதிரி உரிமை இருக்க யாரா நீ இவரோட மச்சம் என்ன டெட் பாடி இதன குப்பை தொட்டியா தாமரை தட்ட பின்ன என்னங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா டம் அடிச்சு நிற்கும் போது மூஞ்சி டப்பு நஷ்டாரு அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன் ஏதோ தங்கச்சி உதவி ஆடக்கூடாதுன்னு பொறுமையா வந்துட்டேன் இப்பதான் செத்து போயிட்டாரா இங்க தட்டா என்ன அங்க தட்டா என்ன இப்படி அணைச்சப்பா என்ன ஏண்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு போல் இருக்கேன்

அடக்கம் பண்றோம் நீ இரண்டாவது புரிசுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா சரிங்க டைம் ஆச்சு பணம் தூக்கி குளிக்குள்ளதுங்கரையா தலை நீத்து பழனிக்கு நான் பங்காளி இப்ப அதுக்கு என்ன பண்ணுங்க

யாரப்பா ஒண்ணு புதைக்க விடுங்க இல்ல இறக்க விடுங்கடா இன்சூரன்ஸ் ரெண்டு லட்சம் பணம் வந்துருச்சு வாங்க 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 நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நீங்க எல் ஐசி ல இருந்த அந்த ரெண்டு லட்சம் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா இருக்கேன் செத்து போன பழனிக்கு நான் தான் சார் காடி அந்த ரெண்டு லட்சத்தை சார் எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்க

செருப்பு நான் என்ன பருப்பு நான் சொன்னேன் இது எத்தனை செருப்புங்க சார் செருப்பு இப்ப ரெண்டு கண்ணை திறங்க சார் இப்ப இது எத்தனை செருப்புங்க சார் ஒரு செருப்பு அது எப்படிங்க சார் நீங்க ஒரு கண்ணால பாக்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சது இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பாக்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார் தெரியலையே தெரியலன்னா செருப்பாலே அடிப்படா ஏண்டா கொட்டாம்பட்டியில இருந்து எத்தனை மில்லுக்காரர்களை நீ குழப்பிட்டு வந்திருக்க பைத்தியம் பிடிச்ச நாய எங்கடா நெல் நெல்லா இனிமேதான் வயலே வாங்க போறேன் என்ன நட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலைய உள்ள விடுறா ஐயோ டேய் அண்ணே ஓட மாட்டடா புடா சரிங்க இன்ன பேட்டி டேய் இன்னைக்கு காலைய விட்டுடுங்க இல்ல ஹலோ எவரி படி குட் மார்னிங் மிஸ் அண்ட் மிஸ்ஸ் சைக்கிளமே நீங்க எல்லாம் ரைஸ் மில்ல வேலைக்கு சேரறதுக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க போகுது அதுக்கு முன்னாடி உங்க Dress எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க எல்லாரும் டிரஸ்ஸ கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா ஆ அதோ சூப்பர் சூப்பர் மணி வருகிறார் ஊர்ல இருக்கிற வயசு வந்தாடு செலக்ஷன் ஆரம்பிக்கலாம் ஐயோ ஆரம்பமே அசத்தேர் என்ன பொண்ணாத்தா என்ன ஒரு ஆத்தா அந்த பண்ணி போடு பொண்ணு வச்சுக்க நீ ஓகே யூ ஆர் செலக்ட் யூ நெக்ஸ்ட் இங்க

அடுத்த அடுத்தவன் கணக்கு தான் சுவர் கரெக்ட் எஸ்